கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த அருமையான நல்ல வேளைக்காய் நான் ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். உங்களெல்லாம் மறுபடியும் இந்த வீடியோ மூலமாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. சிலருடைய வேண்டுதலின்படியாக ஆராதனை குறித்து வீடியோ இடும்படி சிலர் கேட்டுக்கொண்டார்கள். அதனுடைய அடிப்படையில் அந்த நாளிலே ஆராதனை குறித்து சற்று நாம் தியானிக்க ஆரம்பிக்கிறோம். ஓகே, இந்த நாளிலே இதனுடைய தலைப்பு ஆராதனை. பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கிற பொழுது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தார், பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது என்று நாம் படிக்கிறோம். தேவனுடைய படைப்பிலே எதுவும் ஒழுங்கீனமாக இருப்பதில்லை. தேவனுடைய காரியங்கள் எல்லாம் தேவன் சொல்ல அவர் என்ன சொன்னாரோ அதன்படி ஆகும். பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆகிறதுக்கு ஒரு காரணம் உண்டு. இந்த பூமி தேவ தூதர்களுடைய வாசஸ்தலமாக சிருஷ்டிக்கப்பட்டிருந்தது. இந்த பூமியிலிருந்து தேவ தூதர்கள் பரலோகத்துக்கு சென்று ஆண்டவரை ஆராதித்து இந்த பூமிக்கு திரும்பி வருவார்கள். அப்படி ஆராதித்துக் கொண்டிருந்த தூதன் ஆராதனுடைய மகிமையை கண்டு அந்த தூ அந்த கூட்டத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய அதிகாலையின் மகனாகிய விடிவெள்ளி அல்லது சுக்கிரன் என்று சொல்லக்கூடிய அந்த தேவ தூதன் தன்னையும் எல்லாரும் ஆராதிக்க வேண்டும், தன்னுடைய சேனைகள் தூத சேனைகள் எல்லாம் சேர்ந்து அந்த தூதனுடைய தலைவனையும் ஆராதிக்க வேண்டும் என்று அந்த கர்வம் கொண்டதினாலே அந்த தூதனை ஆண்டவர் பூமியிலே தள்ளினார். இந்த விஷயங்களை குறித்து ஏசாயா பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம் முதல் பதினான்கு வரை நீங்க வாசிக்கலாம். எசேக்கியேல் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னிரண்டு முதல் பத்தொன்பது வசனம் உடைய இந்த காரியங்களை நீங்கள் வாசித்து புரிந்து கொள்ளலாம். எல்லாவற்றையும் சொல்வதற்கான நேரம் இல்லை. இப்போ அப்படி தூதன் பூ அவன் விழ தள்ளப்பட்டான், பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையும் ஆயிற்று. தேவன் மறுபடியும் பூமியை புதிதாக உருவாக்குறார். அந்த புதிதாய் உருவாக்கும் பொழுது அங்கே தன்னுடைய சாயலின்படியாகவும் தன்னுடைய ரூபத்தின்படியாகவும் மனுஷனை சிருஷ்டித்தார். எதற்காக மனிதனை சிருஷ்டித்தார் என்று நாம் வேதத்திலே பார்ப்போமானால், தேவனை ஆராதிக்கும்படியாக இந்த மனிதனை தேவன் சிருஷ்டித்தார். நாம் வேதத்துடைய பல பகுதிகளிலே அந்த காரியங்களை நாம் காண முடியும். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் அவருடைய இருபத்தி ஓராவது வசனம் சொல்கிறது, இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். அதே போலதான் நாற்பது ஏசாயா நாற்பத்தி மூன்று ஏழாவது வசனத்திலே, நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்த என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். என் நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்த, தேவனுடைய மகிமைக்கென்றே மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான். Praise the Lord. அதே போலதான் நூற்றி இரண்டாவது சங்கீதத்திலே அதனுடைய பதினெட்டாவது வசனம், பின் சந்ததிக்காக இது எழுதப்படும், சிருஷ்டிக்கப்படும் ஜனங்கள் கர்த்தருடைய கர்த்தரை துதிக்கும். சிருஷ்டிக்கப்படும் ஜனம் கர்த்தரை துதிக்கும். இனி வரப்போகிற ஜனங்கள், தலைமுறைகள் ஆண்டவரை துதிக்கும். வேத புஸ்தகத்திலே நாம் படிக்கிற பொழுது கடவுள் மனிதனை உருவாக்கினுடைய நோக்கம் ஜனம் கர்த்தருக்கு மகிமையாக, மகிமை செலுத்துகிறவர்களாக, கடவுளை துதிக்கிறவர்களாக காணப்பட வேண்டும் என்பதையே தேவன் விரும்புகிறார். அப்படி சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷன் அந்த சர்ப்பத்தினுடைய தந்திரத்தினாலே வஞ்சிக்கப்படுகிறான். அப்போ அங்கே மனிதன் விழுந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். மனிதனுடைய வீழ்ச்சியை பார்க்கிறோம். முதல்ல நம்ம படிச்சோம், ஆராதனைக்கு தேவனை ஆராதிக்க சிருஷ்டிக்கப்பட்ட தூதனுடைய வீழ்ச்சி. இரண்டாவது தேவனை சிருஷ்டி தேவனை ஆராதிப்பதற்காக சிருஷ்டிக்கப்பட்ட மனுஷனுடைய வீழ்ச்சி. இந்த மனிதனுக்கு தேவன் தோலினால் ஒரு உடையை உண்டு பண்ணி கொடுத்தார் என்பதை ஆதியாகமத்திலே நாம் வாசிக்கிறோம், மூன்றாம் அதிகாரத்திலே. அங்கே ஒரு நிழலாக நாம காணக்கூடிய விஷயம் என்னவென்றால், பாவம் செய்து அகன்று போன, விழுந்து போன மனுஷன் கடவுளோடு சேர்ந்து வருவதற்கு பலி ரொம்ப முக்கியமானது. அங்க தோலினால் உடையை உண்டு பண்ணி கொடுத்தார் என்றுதான் இருக்கிறது. வேத பண்டிதர்கள் என்ன சொல்கிறார் என்றால், தேவன் அங்கே ஒரு ஆட்டுக்குட்டியை அரித்து பலி செலுத்தி அதனுடைய தோலை அந்த ஆதாமுக்கு உடையாக கொடுத்தார் என்று சொல்கிறார்கள். எப்படியும் வேதத்தில் நீங்க வாசிக்கும் போது பாவம் செய்து அகன்று போன மனிதன் கடவுளோடு சேர்ந்து வருவதற்கு பலி முக்கியம் என்பதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆண்டவரை ஆராதித்தவர்கள் ஆண்டவருக்கு மிருகங்களை பலி செலுத்தி, மிருகங்களை பறவைகளை பலி செலுத்தி ஆராதித்தார்கள், பலி மூலமாக ஆராதித்தார்கள். ஆனா நாம் வேதத்திலே வாசிக்கிற போது இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்துக்கு கொண்டு போகப்பட்டார்கள். எகிப்திலே அடிமைகளாய் போனார்கள். அவர்களுக்கு ஆராதனை இல்லை. இங்கே ஒரு விஷயத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆராதிக்கிறவன் அடிமை, ஏதாவது ஒன்றுக்கு அடிமையாய் போய்விட்டான் ஆனால் அவன் கடவுளை ஆராதிப்பது அசாத்தியமான காரியம். இங்கே எகிப்திலே ஆராதிக்க முடியவில்லை. அங்கே ஆராதனைக்கான சுதந்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. அப்பொழுது இந்த ஜனம் தேவனுக்கு முன்பாக அழுது புலம்பி கூக்குரலிட்டு அழுகிறார்கள். அடிமைத்தன வாழ்க்கை மிக கடினமாயிருக்கிறது. அந்த வேளையிலே தேவன் இஸ்ரவேலை அடிமைத்தனத்திலிருந்து மீட்கும்படியாக ஒரு மீட்பனாக, இஸ்ரவேலுடைய மீட்பனாக மோசேயை அனுப்புகிறார். அந்த மோசேயை அனுப்புகிற பொழுது அந்த யாத்திராகமம் எட்டாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம், அதனுடைய ஒன்பதாம் அதிகாரம் முதல் வசனம், அங்கெல்லாம் நான் வாசிக்கிற போது ஆண்டவரை ஆராதிக்கும்படியாக ஆண்டவருடைய ஜனத்தை விட்டு அனுப்பும்படி மோசே இடத்திலே ஆண்டவர் சொல்லி அனுப்புகிறார். என்னை ஆராதிக்கும்படி என் ஜனத்தை விட்டு அனுப்பு என்று சொல்வதை நாம பார்க்க முடியும். Praise the Lord. அப்போ அந்த நேரத்தில் பார்வோன் முதல்ல மாட்டேன், முடியாது என்று சொன்னாலும் பிறகு அவர் சொல்கிறார். யாத்திராகமம் எட்டாம் அதிகாரத்தில் வருகிற பொழுது அவருடைய இருபத்தைந்து முதல் இருபத்தி ஏழு வசனம் முடிய நான் வாசிக்கிற போது, அப்பொழுது பார்வோன் மோசேயையும் ஆரோனையும் அழைத்து, நீங்கள் போய் உங்கள் தேவனுக்கு தேசத்திலே பலியிடுங்கள் என்றார். கொஞ்சம் போராட்டத்துக்கு பிறகு தேசத்திலே பலியிடலாமே, எகிப்திலே நீங்க பலியிடலாமே, ஏன் தூரம் போகணும் இல்லையா அப்படின்னு கேட்கிறேன். அதற்கு மோசே, அப்படி செய்யத்தகாது, எங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு நாங்கள் எகிப்தியருடைய அருவருப்பை பலியிடுகிறதற்கு பலி பலியிடுவதா இருக்குமே. எகிப்தியருடைய அருவருப்பை நாங்கள் அவர்கள் கண்களுக்கு முன்பாக பலியிட்டால் எங்களை கல்லெறிவார்கள் அல்லவா? இப்போ எகிப்தியருக்கு முன்பாக யெகோவாவை ஆராதிக்கிற போது அது எகிப்தியருக்கு அருவருப்பாக இருக்கும். அப்ப அவங்க கல்லை தூக்கி வீசுவாங்க. அப்ப மோசே சொல்லுவாங்க, அப்ப அது அந்த மாதிரி ஆராதனை எல்லாம் முடியாது, யாத்திராகமம் எட்டு இருபத்தி ஏழு வாசிக்கிற போது, நாங்கள் வனாத்த வனாந்திரத்தில் மூன்று நாள் பிரயாணம் போய் எங்கள் தேவனாகிய கர்த்தரை கர்த்தர் எங்களுக்கு விதித்தபடியே அவருக்கு நாங்கள் பலியிடுவோம் என்றார்கள். எகிப்தை விட்டு புறப்பட்டு மூன்று நாள் பிரயாணம் போய் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். எகிப்தில அடிமையா இருந்து ஆராதிக்க முடியாது. எகிப்திலே ஒரு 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 விடுதலை ஆராதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைத்ததாகவே நான் எகிப்தில இருந்து கொண்டு கர்த்தரை ஆராதிக்கலாம் என்கிறது அதுவும் முடியாத காரியம். அது அருவருப்பானது, பிரச்சனைக்குரியது. அப்போ தே யெகோவா தேவனுடைய கட்டளை என்ன? மூன்று நாள் பிரயாணம் போய் நீங்கள் என்னை ஆராதிக்க வேண்டும். இந்த மூன்று நாள் பிரயாணம் என்கிறது ஒரு ஆவிக்குரிய நிலையிலே நாம் சிந்திக்க வேண்டும். ஏன்னா நாம் புதிய ஏற்பாடு காலத்தில் இருக்கிறோம். அதை ஆவிக்குரிய நிலையிலே சிந்திப்பதுதான் மிக சிறந்தது. ஒன்று, இந்த மூன்று நாள் பிரயாணம் எகிப்திலே யெகோவா தேவனால் கொடுக்கப்பட்ட கட்டளை, எகிப்தை விட்டு புறப்பட்டு மூன்று நாள் பிரயாணம் போய் நீங்கள் என்னை ஆராதிக்க வேண்டும். முதலாவது, நீ எகிப்தை விட வேண்டும். எகிப்திலே இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாய் இருக்கிறதை போல புதிய ஏற்பாடு காலத்தை நாம் படிக்கிற போது இந்த ஜனம் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறது. பத்தொன்பதாவது சங்கீதம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை நாம் வாசிக்கிற போது, துணிகரமான பாவத்திற்கு எங்களை விலகி காத்தருளும், அவைகள் எங்கள் மேல் ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும். பாவம் ஆளுகை செய்யும். பிசாசானவன் மனிதனுக்குள் ஆளுகையை கொண்டு வந்து விடுவான். அதனாலதான் பாவத்தில விழுந்த மனிதன் அந்த பாவத்திலே அவன் சஞ்சரிக்க காரணம், அவனை அனுதினமும் பாவத்துக்கு நேராக வழி நடத்துகிறவன் இந்த பிசாசானவன். அப்போ பிசாசுக்கு அடிமையா இருந்து கொண்டோம். அதனாலதான் ஞானஸ்நானம் கொடுக்கும் போது கேட்கிறோம், பிசாசையும் அவன் கிரியைகளையும் விட்டு தேவனோடு நீ பற்றி இருப்பாயாக. ஆமாம் ஆமாம் சொல்றவங்களுக்கு தான் ஞானஸ்நானத்தை கொடுக்க முடியும். அப்போ பாவம் செய்கிறவன் பாவத்திற்கு அடிமையா இருக்கிறான். பழைய ஏற்பாடுல எகிப்தை விட்டு மூன்று நாள் பிரயாணம் போய் கர்த்தரை ஆராதிக்கும். இப்ப முதலாவது நீ பாவத்தை விட்டால் தான் தேவனை ஆராதிக்க முடியும். நான் சர்ச்சுக்கெல்லாம் போறேன், ஓகே, அது சரிதான். சர்ச்சுக்கு போறதுனால தேவ பிள்ளை என்று சொல்ல முடியாது. யார் தேவ பிள்ளை என்று பார்த்தால் பாவம் செய்யாதவன் தான் தேவ பிள்ளை.
சர்ச்சுக்கு போறது வந்து ஆண்டவருடைய பிள்ளைக்குங்கிறத அடையாளம் கிடையாது. ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரத்திலே அதனுடைய எட்டாவது வசனத்திலிருந்து நீங்க படிக்கிற போது, பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான், ஏனெனில் பிசாசு ஆதி முதல் பாவம் செய்கிறவனாயிருக்கிறான். பிசாசுனுடைய கிரியைகளை அழிக்கும்படியே தேவகுமாரன் வெளிப்பட்டார். ஒன்பதாவது வசனம், தேவனால் பிறந்தவன் எவனும் பாவம் செய்யான், ஏனெனில் அவருடைய வித்து அவனுக்குள் தரித்திருக்கிறது. அவன் தேவனால் பிறந்திருக்கிறபடியால் பாவம் செய்ய மாட்டான். இதனால் தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். சரியாக வேதத்தை வாசித்தால் பாவத்தை பூரணமாக விட்டு விலகியவன். முதல் கர்த்தருடைய ஆர் கர்த்தரை ஆராதிக்கிறது முதல் விஷயம் தான். எதுக்கோ ஒன்றுக்கு அடிமையாயிருக்கிறவன் இல்லையா? பாவம் செய்கிறவன் பாவத்துக்கு அடிமையா இருக்கிறான். சிலர் பணத்துக்கு அடிமையா இருப்பாங்க, சிலர் பெருமைக்கு அடிமையா இருப்பாங்க, துர்சுபாவங்களுக்கு இல்லையா? இப்படி பலவிதமான காரியத்துக்கு அடிமையா இருப்பாங்க. அப்ப அதை எல்லாவற்றையும் அடிமைத்தனத்திலிருந்து நாம் வெளியே வர வேண்டும். இரண்டாவதாக அவர்கள் செங்கடலை கடந்து போகிற அனுபவத்திலே வர வேண்டும். ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்களை நாம் படிக்கிற போது, இப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் எவைகளை அறிய வேண்டும் என்று இருக்கிறோம் என்றால், நம்முடைய பிதாக்கள் எல்லாரும் மேகத்தின் கீழ் இருந்தார்கள், எல்லாரும் சமுத்திரத்தின் வழியாக நடந்தார்கள், எல்லாரும் மோசைக்குள்ளாக மேகத்திலும் சமுத்திரத்திலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டார்கள், எல்லாரும் ஒரே ஞான போஜனம் புசித்தார்கள், எல்லாரும் ஒரு ஞானபானத்தை குடித்தார்கள். எப்படியெனில் அவர்களோடு கூட சென்ற ஞான கண்மலையின் தண்ணீரை குடித்தார்கள், அந்த கண்மலை கிறிஸ்துவே. அப்போ இது ஸ்நானத்துக்கு ஒரு முன் அடையாளமாக இங்கே கூறப்பட்டிருக்கிறது. எல்லாரும் சமுத்திரத்திலும் மேகத்திலும் ஞானஸ்நானம் பண்ணப்பட்டு மோசையோடு சேர்ந்தார்கள். புதிய ஏற்பாடில் வரும்போது ரோமருக்கு நிருபம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், கிறிஸ்து இயேசுவுக்கு உள் ஆக ஞானஸ்நானம் பெற்ற நாம் அனைவரும் கிறிஸ்து இயேசுவுக்கு உள் ஆகிறதுக்கு நாம் ஞானஸ்நானம் எடுப்போம். பாவத்தை விட்டு கிறிஸ்து இயேசுவுக்கு உள் ஆகி நாம் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானஸ்நானத்தின் மூலமாக நாம் இயேசுவோடு சேர்கிறோம். Praise the Lord. மூன்றாவது, வேறுபட்டு இருக்கணும். மிஸ்ரைம் விட்டு செங்கடல் கடந்து ஜாதிகளுடைய அருவருப்பை விட்டு விட்டு தள்ளி கர்த்தரை ஆராதிப்பது மிக அவசியம்.
அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் நீங்க இரண்டாம் அதிகாரத்தில் வரும் பொழுது அதனுடைய நாற்பதாவது வசனத்தை பாருங்க. அதனுடைய மேல் பகுதிகளில் வாசிக்கும் போது பேதுருடைய பிரசங்கத்தை பார்க்கலாம். நாற்பதாம் வசனம், அப்போஸ்தலர் ரெண்டு நாற்பது இது சொல்கிறது, இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னார்கள். மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி, அந்த விட்டு விலகுதல் தான் வேறுபாட்டின் அனுபவம் என்று நமக்கு சொல்லும். Praise the Lord. இந்த காலகட்டத்திலே வேறுபட்டு வாழுதல் என்கிறது வேண்டாம் அப்படின்னு பலரும் தீர்மானித்துக் கொண்டார்கள். அது பல இடங்களிலேயும் அது இல்லாமல் போயிருக்கிறது. இயேசு கிறிஸ்து பல வேத வசனங்கள் மூலமாக நமக்கு அந்த சத்தியத்தை சொன்னார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் அந்த பத்தொன்பதாவது வசனத்தை நான் வாசிக்கிற போது, நீங்கள் உலகத்தாராய் இருந்தால் உலகம் தன்னுடையவைகளை சிநேகித்திருக்கும். நீங்கள் உலகத்தாராய் இராமலும் நான் உங்களை உலகத்திலிருந்து தெரிந்து கொண்டபடியினாலும் உலகம் உங்களை பகைக்கிறது. யோவான் பதினேழு ஆறு வாசி பதினாறு வாசிக்கிறோம். யோவான் பதினேழு பதினாறு, நான் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல. தேவன் உலகத்திலே நாம் வாழ்ந்திருக்கும் போது கிறிஸ்துவுக்காக நம்மை வேறு பிரித்தார். ஆண்டவரை ஆராதிக்கிற தேவ பிள்ளைகள் வேறுபாட்டின் அனுபவத்தோடு கூட கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். அதை தான் ஆண்டவர் விரும்புகிறார். சரியாக ஆராதனை என்னவென்று புரிந்து கொள்ளவில்லை என்றால் நம்முடைய ஆராதனை தவறாகி போகும். தவறான ஆராதனைகளை கர்த்தர் அங்கீகரிப்பதில்லை. நான் வரக்கூடிய கர்த்தருக்கு சித்தமானால் வரக்கூடிய நாட்களிலே இதனுடைய தொடர்ச்சியாக நாம் வீடியோ போடணும்னு இருக்கிறோம். அதை பார்த்து நீங்க தொடர்ந்து கற்றுக்கொள்ளுங்க. சொல்லுகிற வசனங்கள் வேதத்தில் ஆதாரமாக இருக்கிறதா, உண்மை தானா என்பதை ஜெபத்தோடு தியானிங்க. அப்ப தேவ ஆவியானவர் உங்களுக்கும் அந்த சத்தியத்தை வெளிப்படுத்தி கொடுப்பார். இன்றைய சபையுடைய ஆராதனை மிக கொடூரமானது. ஆமென். சபை விசுவாசிகள் பொதுவா ரட்சிக்கப்படாத ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து மெஜாரிட்டியா இருந்து கொண்டு ஊழியக்காரனுக்கு நெருக்கடி கொடுப்பது. பரவாயில்ல பாஸ்டர், கொஞ்சம் ஒரு நகை போட்டு ஞானஸ்நானம் கொடுக்கறதுல தவறில்லை, பாருங்க அவங்க எல்லாம் கொடுக்குறாங்க, இவங்க கொடுக்குறாங்க.
இல்லையா? இப்போ லிப்ஸ்டிக் போடலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அப்படியெல்லாம் ஒரு புது புது காரியங்கள். புது ஒரு தேவ பிள்ளை எப்படி வஸ்திரத்தை உடுத்தி கொள்ள வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்பதெல்லாம் வேதத்தில் இருக்கிறது. நமக்கு விருப்பம் போல இருந்து கர்த்தரை ஆராதிக்க முடியாது. அதையெல்லாம் கர்த்தர் அங்கீகரிக்க மாட்டார். ஊழியக்காரர்களா இருக்கிறவர்களும் கடவுளுக்கு பிரியமான நிலையில், எபேசியர் ஆறாம் அதிகாரத்தை நாம் படிக்கிறது போல, மனுஷனுக்கென்று ஊழியம் செய்யாமல் கர்த்தருக்கென்று நல்ல மனசாட்சியோடு ஊழியம் செய்யணும். ஆராதனையிலே தவறு வந்துவிட்டால் எல்லாமே தவறாகிவிடும். ஆராதிக்கிறவர்கள் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்பதையெல்லாம் நம்ம தொடர்ந்து இருக்கிற வீடியோல நம்ம பார்க்கலாம். இங்க பழைய ஏற்பாடு நம்ம வாசிக்கிற போது தேவனுடைய கட்டளையை வாங்குவதற்காக மோசே தேவனுடைய பர்வதத்திலே ஏறி சென்ற போது நாற்பது நாள் ஆகியும் ஆளை காணல. ஜனங்கள் எல்லாம் ஒரு தீர்மானம் பண்ணி கொண்டாங்க, இவ்வளவு நாளாகி மோசே வராதனால இனி வரமாட்டார் போல இருக்கு, அதனால நமக்கு பிரயாணம் பண்ணி போவதற்கு, முன்னால போகிறதுக்கு, நம்மளை வழி நடத்தி போறதுக்கு ஒரு தேவன் வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு மோசேயை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம், அந்த ஜனங்களுக்கு அவர் காணப்பட்ட ஒரு தேவனை போல் இருந்தார். அவ்வளவு முன்னின்று நடத்தி சென்றவர். இப்ப அந்த இடம் காலி ஆயிட்டு மோசே தேவனிடத்துல போயிருக்கிறார், வருகிறதுக்கு தாமதம் ஆயிட்டு என்ன ஆயிட்டோ தெரியல. அவர்கள் அந்த நெருக்கடியை ஆரோனுக்கு கொடுத்தார்கள். ஆரோன் பார்த்தா ஒன்னும் பண்ண முடியல, கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால ஆரோன் என்ன செய்தார் என்றால், அவர்களிடத்தில் இருக்கிற நகைகள் எல்லாம் வாங்கி அதை உருக்கி ஒரு கன்றுக்குட்டியாக உண்டு பண்ணி கொடுத்தார். அவங்க, இதுதான் உங்களை எகிப்திலிருந்து கொண்டு வந்த தேவன். நாம் அங்க படிக்கிறோம் யாத்திராகமத்துல, அவர்கள் மறுநாளிலே ஒரு பலிபீடத்தை கட்டி அந்த கன்றுக்குட்டிக்கு முன்பாக ஒரு பலிபீடத்தை எல்லாம் வைத்து நாளைக்கு கர்த்தருக்கு பண்டிகை என்று சொல்லி அங்கே அவங்க ஆராதிக்க ஆரம்பிச்சாங்க. அதே போலதான் இந்த காலகட்டத்தில வேத சத்தியங்களை எல்லாம் மாற்றி மறித்து விருப்பம் உள்ளது போல எல்லாம் பிரசங்கம் பண்ணி, ஆமென், தவறாக ஜனங்களை வழிநடத்துகிற நிலைகளை பார்க்கிறோம். தவறான ஆராதனை பெரும் ஆபத்தை கொண்டு வரும். ஆராதனைக்கு சில நிபந்தனைகள் இருக்கு, சில கட்டளைகள், சில பிரமாணங்கள் இருக்கிறது. அதை சரிவர புரிந்து கர்த்தரை ஆராதிக்கும். இப்ப பாவத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட ஞானஸ்நானம் எடுத்து, ஞானஸ்நானம் ஒண்ணு ஒண்ணு இன்றைக்கு நிறைய ஞானஸ்நானம் இருக்கு வேதத்தில், இந்த சபைகளில் பலதரமான பலதரமான ஞானஸ்நானம். வேத ஒழுங்கின்படி இயேசு கிறிஸ்துவிலே விசுவாசித்து மனம் திரும்பி குணப்பட்டு தண்ணீரில் இறங்கி மூழ்கி எடுப்பதே சரியானது என்று வேதம் சொல்லுகிறது. மற்றபடி உங்க விருப்பம். யார் ஞானஸ்நானம் கொடுக்க வேண்டும், யார் எடுக்க வேண்டும், ரெண்டுலையும் பிரமாணம் உண்டு. எங்கேயோ கொடு எல்லாரும் கொடுக்குறாங்க, எல்லாரும் எடுக்கிறாங்க, நாமளும் எடுப்போம், கொடுக்குறாங்க எடுப்போம், அப்படி அல்ல. எதுக்கு ஞானஸ்நானம் எடுக்கிறோங்கிறது நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போ பாவத்தை விட்டு மனம் திரும்பி குணப்பட்டு மூழ்கி ஞானஸ்நானத்தை பெற்று உலக ஆடம்பரங்களை விட்டு கிறிஸ்துவுக்காக தங்களை அர்ப்பணித்து வாழ்கிறவன் கர்த்தரை ஆராதிக்க முடியும். தவறான ஆராதனை பெரும் ஆபத்து என்பதை நான் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன். அது ஏன் என்பதை வரக்கூடிய வீடியோகளில் உங்களுக்கு சொல்லுகிறேன். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்க. அப்போ தேவன் ஒரு தடவை கூட உங்களுக்கு வேகமாக இந்த காரியத்தை நான் சொல்லி முடிக்கிறேன். தேவனை ஆராதிக்கும்படி முதல் முதலாவது தூதனை சிருஷ்டித்தார். அந்த தூதன் தன்னுடைய பெருமையினாலே விழுந்து போனான். பூமி ஒழுங்கின்மை வெறுமையுமாய் கிடந்தது. அந்த பூமியை தேவன் மனு மறுபடியும் புதுப்பித்தார், ரினியூ பண்ணிட்டு தன்னுடைய சாயலின்படியும் தன்னுடைய ரூபத்தின்படியும் மனிதனை சிருஷ்டித்தார். அதுவும் கடவுளை ஆராதிப்பதற்கு, கடவுளை கனப்படுத்துவதற்காக, கடவுளை மகிமைப்படுத்துவதற்காக. அந்த மனிதனையும் சாத்தான் வீழ்த்திட்டான். அப்படி விழுந்து போன மனிதனை மறுபடியும் கிறிஸ்து இயேசு மூலமாய் மீட்டெடுத்து தேவனுக்கு ஆராதனை செய்ய தகுதி உள்ளவனாய் அவனை மாற்றுவதே தேவனுடைய திட்டம். அதனால வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனம். நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களை, பாவ கறைகளை நம்மை கழுவி நம் தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கே மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாவதாக இருப்பதாக. ஆமென். இயேசு கிறிஸ்து தம்முடைய இரத்தத்தினாலே நம்மை கழுவி சுத்திகரித்து பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ஆசாரியர்களாக்கினார். பிதாவை ஆராதிப்பதற்கு தகுதிப்படுத்தினது இயேசு கிறிஸ்துவின் இரத்தம்.
Praise the Lord. ஆகவே ஏதோ எப்படியோ இருந்தோம்னு நினைக்காம நாம நம்மை ஆண்டவர் சிருஷ்டித்தது ஆண்டவரை ஆராதிப்பதற்கு. அந்த ஆராதனை வேத ஒழுங்கின்படியாக இருக்கும். வரக்கூடிய வீடியோவில் ஆராதனை என்பது என்ன, யாரை ஆராதிக்க வேண்டும், எப்படி ஆராதிக்க வேண்டும், தவறான ஆராதனை இருந்தால் என்ன பிரச்சனையாகும், சரியான ஆராதனையினால் என்ன மகிமை உண்டாகும், தொடர்ந்து வரக்கூடிய நாட்களிலே வரக்கூடிய வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோவில் உங்களுக்கு சுருக்கமாய் சொல்வது, கடவுள் மனிதனை நம்மை படைத்தது கடவுளை ஆராதிப்பதற்காகவே. நம்முடைய ஆராதனை ஆவியோடு உண்மையோடாக இருக்க வேண்டும். தவறான ஆராதனையை கர்த்தர் அங்கீகரிப்பது இல்லை என்பதை புரிந்து கொள்ளுங்க. தொடர்ந்து நாம் படிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஸ்தோத்திரம்.